சென்னையில் வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் வெற்றிகரமாக கட்டி எழுப்பியிருக்கும் சீரடி சாய்பாபா கோவில். கடந்த சில நாட்களுக்கு முன்பு நடிகர் விஜய் சாய்பாபா கோயில் ஒன்றில் அர்ச்சகர்களுடன் நிற்பது போன்று புகைப்படம் வெளியாகி வைரலானது. அந்த படம் ஷீரடி சாய்பாபா கோயிலில் எடுக்கப்பட்டது என்று சொல்லப்பட்டது. ஆனால் அந்த படம் சென்னை கொரட்டூர் சாய்பாபா கோயிலில் எடுக்கப்பட்டது என்றும் அந்த கோயிலை கட்டியதே தமிழக வெற்றி கழக தலைவரும் நடிகருமான விஜய்தான் என்ற தகவல் சமீபத்தில் வெளியானது. மேலும் இந்த கோயில் குறித்து நிர்வாகிகளும் பக்தர்களும் வெளியிட்டுள்ள தகவலில் இந்த கோயில் ஷீரடி போன்றே அமைக்கப்பட்டுள்ளது எனவும் அவரது தாயின் வேண்டுதலுக்கு ஏற்ப அந்த கோயிலை விஜய் தனது சொந்த நிலத்தில் கட்டி கொடுத்திருப்பதாகவும் கூறுகின்றனர். வெங்கடேஸ்வரா நகரில் அமைந்திருக்கும் இந்த கோயிலில் சாய்பாபா, அனுமன் மற்றும் விநாயகர் சன்னதிகள் உள்ளன. தற்போது இந்த ஆலயத்துக்கு தினமும் நூற்றுக்கணக்கானவர்கள் வந்து வழிபட்டு செல்கிறார்கள் எனவும் வியாழக்கிழமைகளில் அதிக எண்ணிக்கையில் பக்தர்கள் வந்து வழிபடுகிறார்கள் எனவும் கூறுகிறார்கள். இதற்காக ஆலயத்தின் சார்பில் சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. ஒருமுறை பாபாவை தரிசனம் செய்தவர்கள் மீண்டும் மீண்டும் வந்து தரிசனம் செய்கிறார்கள் என்றும் இந்த பாபாவை தரிசனம் செய்தால் மனம் இலகுவாகி அமைதி பிறக்கிறது என்றும் கூறுகிறார்கள் பக்தர்கள். தினமும் இந்த ஆலயம் காலை 6 மணி முதல் 12 மணி வரையும் மாலை 6 மணி முதல் 9 மணி வரையும் திறந்திருக்கும். இங்கு தூணி வழிபாடு செய்ய வகை செய்யப்பட்டுள்ளது. இந்த ஆலயத்தில் கும்பாபிஷேகத்துக்கு பிறகு நடிகர் விஜய் 2 முறை வந்து வழிபட்டு சென்றுள்ளார் எனவும் விஜயின் தாயாரும் தந்தையும் அடிக்கடி இந்த ஆலயத்துக்கு வந்து வழிபடுகிறார்கள் எனவும் கூறுகிறார்கள். இந்த ஆலயத்தில் தினந்தோறும் அன்னதானமும் வழங்குகிறார்கள்.